நாலு பேர் சேர்ற இடமாகட்டும், அது ஒரு ஃபங்க்ஷன் ஆகட்டும், இல்லாட்டி எங்கேயாவது சேர்ந்து அரட்டை அடிக்கிறதாகட்டும், எங்கேயுமே தன்னை சேர்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்புவாங்க. என்னை மட்டும் கூட்டத்திலே சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க, அது மாதிரி யோசிப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை எனக்கு யாரும் தேவையில்லை, நான் தனியாகவே இருந்துக்குவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ முக்கியம்தான். நான் லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன், நம்மளை யாராவது சேர்த்துக்கலைன்னா அந்த தப்பு நம்ம மேலே மட்டும் கிடையாது, அவங்க மேலேயுமே இருக்கும். நம்மளை மட்டுமே நம்ம எப்போவுமே குறையாக பார்க்கக்கூடாது. ரெண்டு கான்செப்டில் இருந்தாலும் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், இல்லை வேண்டாம் எனக்கு தனிமையே பெட்டர் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரெண்டு கேட்டகரியில் இருக்கவங்களும் மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள், லாஸ்ட் வர பாருங்கள். ரெண்டுமே தான் சொல்லியிருக்கேன். இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு என்னை யாருமே கூட்டத்தில் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க எல்லாம் ஜாலியாக அரட்டை அடிக்கிறாங்க, ஒரு ஃபங்க்ஷன் ஆகட்டும் எங்கே போனாலும் அவங்க ஜாலியாக இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு நிறைய பேர் எப்படி இருப்பாங்கன்னா, ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு கேங்காக இருந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது பேசுவாங்க. ஆனால் அப்புறம் என்னென்னா, வெளியில் போய் இல்லாட்டி அந்த இடத்த விட்டு தள்ளி போய் நம்ம யாரை பற்றி பேசணுமோ இல்லாட்டி நம்மளை நமக்கு வேண்டாதவங்ககிட்ட போய் ஒன்றுக்கு ரெண்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதாவது இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அப்படியெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. இங்கே என்ன பேசணுமோ அதை அப்படியே போய் சொல்லிக் கொடுப்பாங்க. இல்லாட்டி கூட ரெண்டு மூணு பாயிண்ட் அவங்களுக்காக சேர்த்து கூட சொல்லிக் கொடுப்பாங்க. இது அவங்களுக்கு ஒரு ஹேபிட்டாக இருக்கலாம், அவங்களுக்கு அது தப்பாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வந்து அது வந்து உண்மையிலே ஒரு தப்பு, அது யாருக்குமே பிடிக்கவே பிடிக்காது. இது வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கவங்களுக்கு காதுக்கு போகாமே இருக்காது. அப்படிங்கும்போது அடுத்த ஃபங்க்ஷன் அடுத்து அவங்கெல்லாம் சேர்ந்து உட்காந்து பேசும்போது நீங்கள் போனாலும் உங்களை கண்டுக்க மாட்டாங்க. நீங்கள் போனால் அந்த பேச்சை அப்படியே நிறுத்திடுவாங்க. உங்களை ரொம்ப நோஸ் கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த குணம் இங்கே கேட்டு அங்கே சொல்கிறது கோல் மூட்டுறதுன்னு சொல்லுவாங்க லோக்கலாக சொன்னால். இந்த மாதிரி ஒரு ஹேபிட் நிறைய பேருக்கு இருக்குது. அது மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. நானும் சொல்கிறேன், இது மாதிரி யாராவது உங்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்கள அந்த கூட்டத்தில் நீங்கள் சேர்க்கவே சேர்க்காதீங்க. அப்புறம் என்ன ஒன்று என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் நம்ம எப்போவுமே ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்கோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த ஃபங்க்ஷனில் உள்ள ஸ்வீட் மெமரியெல்லாம் எடுக்கிறதுக்காக நம்ம ரிலேஷனுக்கு இருந்துட்டு ஃபோட்டோ எடுக்கிறது அந்த மாதிரிக்காக மட்டும் ஃபோனை எடுத்து யூஸ் பண்ணால் பரவாயில்ல. இல்லை இப்போ என்னென்னா எல்லாத்துலேயுமே ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஆனால் சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து குரூப்பாக பேசிகிட்டு இருக்கும்போது அந்த பேச்சை எதையுமே கண்டுக்காத மாதிரி, யாரையுமே மதிக்காத மாதிரி அப்படியே உட்காந்து, ஆனால் பார்த்தா வெட்டியாக உட்காந்து ரீல்ஸ் தான் பார்ப்பாங்க, ஃபோனே தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது நிறைய வீட்டில் ஹஸ்பண்டே பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம பேசுனதை இந்த கேர் பண்ணவே மாட்டாங்க. நம்ம பார்த்தா பயங்கரமாக ஏதோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் பார்த்தா அவங்க ரீல்ஸ் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இது மாதிரி நீங்கள் ரிலேஷன் வீட்டுக்கும் போய் ஃபங்க்ஷன் வீட்டுக்கும் இது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க நம்மளை மதிக்காதவங்க, நம்ம பேசுகிறத அவள் கவனிக்கலை, எதுக்கு அவளை சேர்த்துக்கணும், அடுத்த முறை கண்டிப்பாக சேர்த்துக்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஹேபிட் எப்போவுமே ஃபோன் பார்க்குறது மாதிரி இந்த மாதிரி ஹேபிட் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து மாற்றிருங்க. ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனால் எல்லோரு கூடயும் நல்லா பேசி பழகி அந்த ஸ்வீட் மெமரிஸ் மாதிரி அந்த நினைவுகள் எப்பவும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு கேட்டகரியில் இருப்பாங்க, இவங்கள கண்டிப்பாக யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க. தற்பெருமை பேசுகிறது, மற்றவங்க பேசுகிறத காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க. தன்னை பற்றியே பேசுவாங்க, இல்லை தன்னோட பிள்ளைகளை பற்றி புகழ்ந்து பேசுவாங்க, இல்லை தன்னோட வீடு, நம்ம சொந்த வீடு இருக்குது அந்த மாதிரி பேசுவாங்க. அந்த குரூப்பில் யாராவது சொந்த வீடு இல்லாமல் இருப்பாங்க, இல்லை குழந்தைங்க இல்லாமல் கூட நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிங்கும்போது நம்ம சுச்சுவேஷன் பார்த்து யார் இருக்காங்கன்னு பேசவே மாட்டாங்க. தன்னோட பெருமையை மட்டுமே பேசிகிட்டு இருப்பாங்க. இவங்கள கண்டிப்பாக யாருமே கூட்டத்தில் சேர்த்துக்கவே மாட்டாங்க. நானும் இப்படிப்பட்ட குணம் குணம் உள்ள ஒருத்தங்களை நான் சேர்த்துக்க மாட்டேன், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்களும் தற்பெருமை பேசக்கூடிய குணம் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. அப்புறம் வந்து எப்பவும் சில பேர் வந்து பிஸியாக இருக்க மாதிரியே காட்டிக்குவாங்க. யாராவது நம்மள்ட்ட ஒரு ஏதாவது ஒன்று சொன்னால் நம்மளால் முடியாது, இல்லை எனக்கு இது செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இல்லை எனக்கு முடியாது, இல்லை எனக்கு இது செய்ய பிடிக்கலை அப்படின்னு ஓப்பனாக பேசுகிறது வேறு. நம்ம நோ சொல்கிறது நல்லது தான். எல்லாருமே எல்லாரும் எல்லாரும் சொல்லதை கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு ஒரு கண்டிஷன் கிடையாது. ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பிஸியாக இருக்கிற மாதிரியே காட்டிக்குவாங்க. அது மாதிரி இருந்தோம் இருக்குது, நான் எப்பவும் பிஸி, எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குது வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிஸிங்க வேர்டை ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களையும் கண்டிப்பாக யாருமே சேர்த்துக்க மாட்டாங்க. அவள் எப்பவும் பிஸின்னு சீன் போடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி ஒரு குணம் இருந்தால் நீங்களும் அதை கண்டிப்பாக மாற்றிக்கோங்க.
சில பேர் தற்பெருமை பேசுவாங்க. இன்னொரு கேட்டகரி இருக்காங்க, அவங்க ஆக்சுவலாக உண்மையிலேயே கஷ்டப்படுவாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் எப்போவுமே கஷ்டம், தன்னோட கஷ்டங்களை மட்டுமே பேசிகிட்டு இருப்பாங்க. நான் அப்படி கஷ்டப்படுறேன். ஒரு கேட்டகரி தற்பெருமை பேசி பு அவங்களே அவங்க புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னா, இன்னொரு கேட்டகரியில் இருக்கவங்க எப்போவும் தன்னோட கஷ்டங்களையே பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம நாலு பேர் கூட சேர்ந்து பேசும்போது கஷ்டம் பேசலாம், மனசு விட்டு பேசும்போது எப்போவும் அதையே பேசிகிட்டு இருக்கும்போது பேசிகிட்டு இருக்கவங்களுக்கு கேட்டுட்டு இருக்கவங்களுக்கு போர் அடிக்கும். நம்மளை கண்டிப்பாக அவங்க வந்து சேர்த்துக்க மாட்டாங்க தான், எப்போவும் இவ ஏதாவது சொல்லி புலம்பிட்டே தான் இருப்பா அப்படின்னு சொல்லி மாதிரி இது பண்ணுவாங்க. அதனால் ஓரளவுக்கு மேலே நம்ம கஷ்டங்களை சொல்ல ஷேர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. எப்போவுமே கஷ்டங்களை மட்டுமே பற்றி பேசிகிட்டு பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்னும் சில பேர் வந்து ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்குவாங்க. நம்மளுக்கு வந்து அடுத்தவங்க கூட பேசுகிறதுக்கு ஒரு லிமிட் இருக்குது, அந்த லிமிட்டை தாண்டி போகாமல் இருக்கணும். நம்ம ஓவராக அட்வான்டேஜ் எடுத்து அவங்கள பற்றி பர்சனல் இதெல்லாம் பற்றி பேசி அது மாதிரிலாம் பண்ணும்போது தான் நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது, நம்மளை கண்டிப்பாக சேர்த்துக்கவே மாட்டாங்க. இன்னும் நிறைய பேர் இருப்பாங்க, சொன்னால் சொன்ன டைமுக்கு வரவே மாட்டாங்க. நான் பிஸியாக இருந்தேன், இல்லை எனக்கு வேலை இருந்துச்சு, அங்கே போயிருந்தேன் இங்கே போயிருந்தேன் அந்த மாதிரி சொல்லி, இப்போ எட்டு மணிக்கு வரதா இருந்தால் ஒரு இடத்துக்கு போகணும், எட்டு மணிக்கு இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு எல்லாரும் குரூப்பாக கிளம்பணும் மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஒரு நைன் தேர்ட்டி எல் அப்படி தான் வருவாங்க. அப்படி இருக்கவங்களையும் அடுத்த முறை எங்கேயாவது சேர்ந்து போகும்போது கூப்பிடவே மாட்டாங்க. அது மாதிரியும் பண்ணாதீங்க. இது மாதிரி குணங்கள் இருந்தால் கண்டிப்பாக மாற்றிக்கோங்க. இல்லாமல் நம்மள்ட்ட நல்ல குணங்கள் தான் இருக்கும், நம்ம நல்லா தான் இருப்போம், நம்ம யாரையும் பார்த்து பொறாமப்பட மாட்டோம், நம்ம எல்லாருக்குமே மதிப்பு கொடுக்குற மாதிரி தான் நம்ம இருப்போம். ஆனாலுமே சில பேர் வந்து நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க. அதுக்காக நம்மளை வந்து நம்ம வந்து நம்மளோட குணத்தை மாற்றணுங்கிற எந்த அவசியமும் கிடையவே கிடையாது. அவங்க சில நேரம் வந்து நம்ம மேலே உள்ள பொறாமையில் கூட நம்மளை கண்டுக்காமல் இருக்கலாம். இவளை வந்து நம்ம மதிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் கூட நம்மளை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அப்படிங்கும்போது நம்ம குணத்தை கண்டிப்பாக மாற்றவே கூடாது. நல்லவங்களுக்காக, நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக மட்டும்தான் நம்மளோட குணம் எதுவாக இருந்தாலும் மாற்றிக்கணும். இதை கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. எப்போவுமே நம்ம அடுத்தவங்களுக்காக குணத்தை மாற்றிக்கிட்டே இருக்கதா இருந்தால் மாற்றிக்கிட்டே தான் இருக்கணும். அவங்க மாற போகிறதே கிடையாது. நாம் மாறி மாறி நம்ம லைஃப்பை தான் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை ஒன்று கவனமாக கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது முக்கியம்தான். அதுக்காக அடுத்தவங்ககிட்ட ரொம்ப தாழ்ந்து போகணும். தாழ்ந்து போக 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 அவங்க நம்மளை மதிக்க போகிறதே இல்லை. அதுக்காக அதனால தான் நான் மறுபடியும் சொல்கிறேன், நல்ல குணங்கள் தான் நம்மள்ட்ட இருக்குது, நம்ம நல்லா தான் இருக்கிறோம் அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் அவங்க நம்மளை மதிக்கலை, நம்மளை பேசலை, நம்மளை கூட்டத்தில் சேர்த்துக்கலன்னு சொல்லிட்டு நம்மளோட குணத்தை மாற்றி நம்மளே நாமே தாழ்த்திக்க வேண்டாம். இதை கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. பிடிக்காதவங்களுக்கு எப்போவுமே நம்மளை பிடிக்காது. Thank you.